அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிடி பிஆர்டி 2024 தேர்வு நடைபெற்று முடிந்து எல்லாருமே கவர்மெண்ட் டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னதான் நம்ம ப்ரைவேட் ஆன்சர் கீ வந்து செக் பண்ணி பார்த்துருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட வினாக்களுக்கு என்ன ஆன்சர் வந்து கவர்மெண்ட் டென்டேட்டிவில் வரப்போகுது அப்படின்னு மிகுந்த எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். இதற்கு முன்பு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து நடைபெற்றது. 2017க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் எல்லாமே ஆன்லைன் பேஸ்டு தான் நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அந்த சிபிடி எக்ஸாமில் பொறுத்த வரைக்கும் தேர்வு நடைபெற்று முடிந்து 2 நாட்களுக்குள்ளாரே நமக்கான மாஸ்டர் கொஷின் பேப்பர், நம்ம என்ன ஆன்சர் பண்ணோம், அதற்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே நமக்கு வந்து வெளியிட்டுருவாங்க. இப்போ வந்து OMR பேஸில் தான் டெஸ்ட் வந்து நடந்திருக்கு. இப்போ லாஸ்ட் இயரில் பார்த்தோம்னா டிஆர்பி பிஇஓ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுவுமே OMR based தான் டெஸ்ட் வந்து வச்சாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட வந்து 3 வாரங்களுக்கு பிறகு தான் நம்மளுக்கு 10ஆம் தேதி தேர்வு நடைபெற்றது. அடுத்த மாதம் 3ஆம் தேதி தான் அந்த டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டு ஒரு வாரம் டைம் கொடுத்துருந்தாங்க. அதாவது சென்ற வருடம் பிஇஓ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதற்கான கீ ஆன்சர் வெளியிடுறது கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-21 நாள் வந்து ஆயிடுச்சு. இப்போ அதனால தான் OMR based அப்படிங்கிறதால கண்டிப்பாக கொஞ்சம் அதை ரெடி பண்ணி அவங்க வெளியிடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காலதாமதமாகலாம். இப்போ இது சம்மந்தமாக நிறைய பேர் வந்து டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க. நீங்களும் வேணாலும் கேட்டு பாருங்கள், இந்த பதில் தான் சொல்லுவாங்க. இப்போ ஏன்னா அவங்க சொல்லக்கூடியது வந்து இதற்கு முன்பு ஆன்லைன் எக்ஸாம் அப்படிங்கிறதால உங்களுக்கு விரைவாக வந்துடும். இது வந்து OMR based அப்படிங்கிறதால எல்லாமே ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. மிக விரைவில் இந்த டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து வெளியிடப்படும். எந்த டேட்டு டைமில் எங்களுக்கு வந்து கொடுக்கல. ஆனால் கண்டிப்பாக மிக விரைவில் டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியே வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ளார வருவதற்கு தான் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. வேறு எதையும் நீங்கள் வந்து கற்பனை பண்ண வேணாம். ஏன்னா நிறைய பேர் வந்து டிலே ஆகிறதால வேறு விதமாக பேசுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து வழக்கமான நடைமுறை தான். இப்போ சமீபத்தில் கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜூன் மாதத்துக்குள்ளார 10,000 பணியிடங்கள் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த 10,000த்தில் இந்த பிடி பிஆர்டி செலக்ட் ஆகிருக்காங்க இவங்களுக்குமே அதில் வந்து வரும். ஏன்னா அந்த ஜூன் மாதத்துக்குள்ளார வேறு எதுவும் பெருசாக பெரிதான அளவில் போஸ்டிங் போடுற மாதிரி எக்ஸாம்லாம் ஒன்றும் இல்லை. அதே போல் காலியிடங்கள் வந்து அதிகரிக்கணும். கண்டிப்பாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்பு நம்மளால் நிறைய உதாரணங்கள் வந்து சொல்ல முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு அப்புறம் தேர்வு வச்சுருக்காங்க. அதனால் நம்மளும் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கண்டிப்பாக சொல்கிறோம். நிச்சயமாக ஒரு 1000 இடங்கள் வந்து ஏற்கனவே அதிகரிக்க திட்டம் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தணும்னு சொல்லி நானுமே கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வெவ்வேறு விதமாக நம்மளுக்கு கட் ஆஃப் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து அதிகமாக இருக்கலாம், இல்லை குறைவாக இருக்கலாம். அது வந்து எதுவுமே நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டோம்னா நமக்கு வந்து இந்த வெயிட்டேஜ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. 2013 பாஸ் பண்ணியிருக்காங்களா, 17ஆ, 19ஆ, 22ஆ, இல்லை 2012 பாஸ் பண்ணாங்களா அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே நம்மளுக்கு அக்யூரேட்டாக தெரியாது. அதனால் கட் ஆஃபை பற்றி யாருமே கவலைப்பட வேணாம். ஐயோ குறைவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து எப்படி வேணாலும் மாறலாம். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கட் ஆஃப் வந்து அதிகமாகவும் ஆகலாம், குறைவாக ஆகலாம். நம்ம முடிந்த அளவுக்கு அப்ஜெக்ஷன் கரெக்டாக கீ ஆன்சர்லாம் நீங்களே செக் பண்ணி வச்சுருங்க. கவர்மெண்ட் டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டாங்கன்னா அதில் ஏதாவது இன்கேஸ் மிஸ்டேக்ஸ் இருந்தது, உங்களுக்கு வந்து மார்க் இந்த கொஷினுக்கு வந்து மாறணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்கு தயார் நிலையில் இருங்க. ஏன்னா 7 நாள் தான் டைம் கொடுப்பாங்க நமக்கு, ஒரு வாரம் தான் டைம் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்கு. அதனால் அதற்கு வந்து தயார் நிலையில் நீங்கள் எல்லாருமே இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாருக்குமே டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.